Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளோட தமிழ் நியூ இயர் வரப்போகுது இல்லையா, அதுக்கான ஷூட்டிங் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுக்கான ஷூட்டிங்காக என்ன ஷூட்டிங் சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்குறீங்களா? எஸ், மண்டே வந்து தமிழ் நியூ இயர் இல்லையா, அதுக்காக எனக்கு தெரிஞ்சு சண்டேலேருந்தே ஏதாவது ரியாலிட்டி ஷோஸ் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க நம்மளோட சன் டிவி. ஏன்னா சன் டிவியோட பர்த்டேவும் ஸ்பெஷல் அது. அதனால் ஒரு ரெண்டு மூணு ரியாலிட்டி ஷோஸ் வந்து தொகுத்து வழ ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸு, வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அதில் ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். நம்மளோட கயல் சீரியல் ஹீரோ எழில் வந்து இருக்கார். அதே மாதிரி நிறைய சீரியல் ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டைட்டில் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஷோஸ் வந்து போயிருக்கு போல இருக்குது. பேராகவும் வந்திருக்காங்க, செப்பரேட்டாகவும் போயிருக்கு போல இருக்குது. அழகிய தமிழச்சி அப்படின்ற ஒரு ரியாலிட்டி ஷோவும் போயிருக்கு போல இருக்குது ரீசெண்டாக. நம்மளோட செவந்தி சீரியல் ஹீரோயின் வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வர தமிழ் நியூ இயருக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகிற ரியாலிட்டி ஷோஸ் தான். என்னென்ன ரியாலிட்டி ஷோஸ் அப்படின்னு தெரியலை, பார்ப்போம் வெயிட் பண்ணி. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? நிறைய பேர் வந்து இந்த சேனலில் இல்லையா அந்த சேனலில் இல்லையான்னு கேட்பீங்க. அப்கமிங் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.